இப்போது rajini சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மட்டும் கிடையாது, இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அரசியல், அவர் அரசியல் இல்லை, ஆனால் எல்லா அரசியல்வாதியுமே அவருக்கு பழக்கம், எல்லா சிஎம்மாக பேசுவார். அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தலைவருக்கு எப்பவுமே இருக்கும். தலைவர் வந்து வரப்போறாரு, வர அந்த சூழ்நிலை வரும்போதே பார்த்தீங்கன்னா தலைவர் நிறைய பேரை மீட் பண்ணுவார், தலைவர் நிறைய பேர் வந்து மீட் பண்ணுவாங்க. நீங்கள் விஜய் அனௌன்ஸ் பண்ணி கட்சி கொடி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இது வரைக்கும் குறிப்பிட்டு சொல்ற மாதிரி யார் வந்து இவரை மீட் பண்ணியிருக்காங்க, இவர் யாரை மீட் பண்ணியிருக்காரு. தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுகிட்டையும் ஃபோன் பண்ணி பேசுவார், மம்தா பானர்ஜிக்கிட்டையும் பேசுவார். அவங்களுக்கு டார்கெட் என்னன்னா எல்லாரையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் தான் பார்த்துருக்காங்க. விஜயகாந்த்லேருந்து சிவகார்த்திகேயன்லேருந்து தலைவர்லேருந்து மொத்த பேர் எல்லா ஓட்டையும் வாங்கிடலான்னு எல்லாரும் அவ்வளோ மாங்காவாக இருக்கிறாங்க. இத்தனை வருஷம் நீங்கள் வந்து திட்டுவீங்க, அசிங்க அசிங்கமாக ஆன்லைனில் பேசுவீங்க. ஒரு படத்தில் வந்து தலை விஜய் ஃபேன்ஸு அப்படின்றத தாண்டி வெளியில் இருக்கிற ஓட்டெலாம் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸு கூட தனுஷ் ஃபேன்ஸு கூட ஓட்டு போட மாட்டான். பர்டிகுலராக எல்லா யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ரெண்டு பேர் வந்து பேசுறது, நான் வந்து அஜித் ஃபேன், ஆனால் படம் ரொம்ப மங்கத்தா விட எந்த அஜித் ஃபேனு உண்மையாக அப்படி சொல்லுவான் பாருங்க. இப்போதான் வந்து rajini யை விட அதிக சேலரி, rajini யை விட எனக்கு அதிக ரசிகர், rajini வரல நான் வந்துட்டேன். ஏன் சார் இந்த லாஸ்ட்டாக வந்து மைக்கை வச்சு சுத்தினார்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்டீசென்ட். அது புஷி ஆனந்தை வச்சு எப்படி சார் கட்சி நடத்த முடியும் சொல்லுங்க? 10 புஷி ஆனந்தம் வந்தால் கூட வேலைக்கு ஆகாது. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் நல்ல ஒரு பெரிய ஆளை போடணும்.
வணக்கம், இது Times of India சமயம். நான் ஜெயச்சந்திரன். இந்த வீடியோவில் என்னோடு இணைந்திருப்பவர் rajini மக்கள் மன்றத்தின் நிர்வாகி rajini guna அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம இந்த vettiayan audio launch தான் இப்போ அடுத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது சூப்பர் ஸ்டார் என்ன பேச போறாரு, அவருடைய ஸ்பீச் வந்து எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர் இதுக்கு முன்னாடி ஜெயிலரில் பேசின ஆடியோ லான்ச்சு, அந்த ஸ்பீச் வந்து எந்த அளவுக்கு பரபரப்பாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த முறை வேட்டையன் ஆடியோ லான்ச்சில் அவர் என்ன சார் பேசுவார், எப்படி இருக்கும் எதிர்பார்ப்பு?
எப்பவுமே rajini சாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபீல் பண்ணுறது எப்படின்னா, இப்போ ஆடியோ ரிலீஸ் வந்து ஜெயிலர் வரும்போது கண்டிப்பாக அவர் இப்படி பேசுவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 1 hour பேசினார். 1 hour கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், 50 மினிட்ஸ் மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி பேசினார். இந்த படத்தோட ப்ரொமோஷனே வந்து அந்த ஸ்பீச் தான், அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஆனால் அவர்கிட்ட பெரிய இதுன்னா, நம்ம எது ரொம்ப எதிர்பார்ப்போடு போகிறோமோ அந்த நேரத்தில் வந்து சாதாரணமாக, இதுக்கு ஒரு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, கபாலிய கால ஆடியோ ஃபங்க்ஷன் அப்போது ரஞ்சித் படம் தான். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒய்எம்சி நந்தனத்தில் தான் கால ஆடியில் பயங்கரமான எதிர்பார்ப்பு எங்களுக்கு.
காலா ஆடியோ லான்ச் தான் நீங்கள் சொல்கிறது. ஆமாம்,
கிட்டத்தட்ட பாலிடிக்ஸு வந்து அந்த நேரம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-40,000 பேர் ஒன்றா வந்து மாவட்ட செயலாளர்லேருந்து கீழே வரைக்கும். ஏன்னா அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹீட் அப்போ.
அவ்வளோ எதிர்பார்ப்போடு போனோம், ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை பாலிடிக்ஸு. கடைசியாக அவருக்கே தெரிஞ்சு போச்சு இவனுங்க இதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, நான் என்ன கண்ணா பண்ணுறது, நமக்கு இன்னும் எதுவும் சிக்னல் வரலையே அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டார் ஒரே வார்த்தை சொல்லி. அந்த மாதிரி rajini ரசிகர்களை பொறுத்த எங்களுக்கு எதிர்பார்ப்பே கிடையாது. எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனோம். இப்போ எதிர்பார்ப்பே கிடையாது. பேசின பிறகு சந்தோஷப்படலாம். இப்போதைக்கு படத்தோட இது வந்து இப்போ இந்த சாங் வந்து கொஞ்சம் படத்தோட ஹைப் வந்து கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸாக இருக்குது. ஏன்னா சாங் வந்து ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, பரவாயில்ல இப்போ ஒரு 20 மில்லியன்ஸ் கிட்ட போயிருக்கு. ஸோ அதனால் வந்து எதிர்பார்ப்புன்றது வந்து படத்தோட சாங்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தானே சார். இவர் என்ன பேச போகிறாருன்ற எதிர்பார்ப்பு உண்மையாகவே அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து.
ஏன் அதை கேட்குறேன்னா, இப்போ ரீசெண்டாக திமுகவோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் ஏவாவேல் எழுதுன புக் ரிலீஸ்.
ம் ஆமாம்
அப்போ வந்து அந்த நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு கூட யாருக்கும் தெரியாது அது நடக்கிற வரைக்கும்.
ஆமாம்
அதுக்கடுத்து 2 நாள் 3 நாள் வந்து அவர் பேசின விஷயத்தை தான் எல்லாரும் பேசுகிறாங்க, ஹெட்லைன்ஸ் ஆயிடுச்சு.
ம்
அதனால அவர் எப்போவுமே வந்து இதுக்கப்புறம் எதிர்பார்ப்பு இல்லைன்னு போகவே முடியாது.
ம்
எப்போதெல்லாம் rajini மேடை ஏறுறாரோ அப்போதெல்லாம் ஊடகங்கள் கவனிச்சுட்டே தான் இருக்கும் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஹைப்பை மெயின்டைன் பண்ணுறாரு. அதனால இந்த வேட்டையன்ல வந்து அரசியலை டச் பண்ணுவாரா, இல்லை சினிமால இருந்து ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு அதை டச் பண்ண போறாரா, இல்லைன்னா தேசிய அரசியல் அந்த மாதிரி எதை பத்தி பேச போறாரு?
ம்
ஏன்னா வெறும் அவர் சினிமாவை மட்டும் பேசிட்டு போற ஆள் கிடையாது.
கிடையாது.
அதனாலதான் அந்த ஒரு எதிர்பார்ப்பு.
இல்லை, இப்போ அரசியலே பேசினா கூட இப்போ நீங்கள் நம்ம திமுகவோட மேடையில் அப்போ பேசுனது கூட அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு மைண்ட் செட்டோட பேசின மாதிரி தெரியல. அவர் கொஞ்சம் ஜோவியலாக பேசுனது தான் அது. அவர் ஜோவியலாக பேசுனதை வந்து ஒரு சர்ச்சை மாதிரி ஆக்கப்படும். அது என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தலைவர் பேசுனதுனால சர்ச்சையே கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்து அதுக்கு பேசுனதுனால தான் அந்த விஷயமே, நான் உஷாராக இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் அவர் பேசுனது வந்து ஹைப் ஆனது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தலைவர் பேசும்போது வந்து நம்ம இவரே வந்து சிரிச்சிட்டு தான் இருந்தார். அவர் எமோஷனலாக ஆகவே இல்லை.
ஆமா
அவர் சொல்லும்போது எல்லாருமே அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக ஜாலியாக தான் இருந்தாங்க. யாருமே வந்து ஒரு பெரியவங்களை வெளியில் அந்த வயசானவங்களை வந்து போகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சும்மா ஜாலியாக தான் இருந்தாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ஆமா,
ஆனால் பிறகு கடைசியாக பேசின ஸ்டாலின் வந்து என்ன பண்ணாருன்னா, அதை வந்து நீங்கள் சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, நான் உஷாராக இருப்பேன் அப்படிலாம் சொன்ன பிறகு தான் இவர் பேசுனது வந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆச்சு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று அடுத்தது பேசணும்னா இப்போதைக்கு பாலிடிக்ஸ் வர்றது வந்து விஜய். இப்போ விஜய் வந்து கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே சொல்லிட்டாரு, வராரு அவருக்கு ரொம்ப நன்றின்னு. இப்போ சமீபத்தில் ஏதோ ஒரு ஏர்போர்ட்டில் போகும்போது கூட சொல்லிட்டார் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
வாழ்த்துக்கள் சொன்னார்.
ஸோ அதனால் வந்து அந்த சப்ஜெக்ட்டு அதில் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். பாலிடிக்ஸுன்றது வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இதுக்கப்புறம் அவர் என்னன்னு பேச முடியும்? அவர் கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட்டாக அந்த ஸ்டேஜில் பேசும்போது உதயநிதியிலேருந்து ஸ்டாலின் வரையும் பாராட்டி பேசிட்டார். அப்புறம் அவர் என்ன எதிர்த்து என்ன பேச போகிறாரு? ஸோ அதனால் வந்து அங்கே வேலை இருக்காது. படத்தோட டேரக்டர்ஸு அதை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசலாம், அவ்வளோதான் இருக்கும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். மற்றபடி அரசியல் டச் இருக்காது. வெறுமே பியூராக வந்து சினிமா மட்டும்தான் இருக்கும். அந்த டேரக்டர்ஸு ஆக்டர்ஸு இது மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய ரசிகர்களோட எதிர்பார்ப்பு.
இப்போ நீங்கள் rajini ரசிகராக இருந்தாலும் இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வர விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பார்வை இருக்கும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு எப்படி விஜய் ரசிகர்கள் விஜயினுடைய அறிவிப்புக்காக ஒவ்வொரு நிமிஷமும் காத்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்போ வந்து அவருடைய ரசிகராக மாறினீங்களோ அந்த நிமிஷத்துல இருந்து தலைவர் எப்போ அரசியலுக்கு வருவார் அப்படின்ற மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணதுல உங்களுக்கு பெரிய ரோல் இருக்கு.
ம் ம்
உங்களுடைய பார்வையில் விஜயோடைய அரசியல் வருகின்றது எப்படி இருக்கு சார்?
இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு 50 50+ மார்க்கெட் நல்லா இருக்குது. இப்போ மற்றவங்க அவங்க சொல்கிற மாதிரி 200-300 கோடி இல்லைனாலும் ஆவரேஜ் ஒரு 100 கோடி இன்கம் இருக்கும். தலைவருக்கு அடுத்து நெக்ஸ்ட் இடம் வந்து விஜய் தான். அது நம்ம மறைச்சி பேசுகிறதுல ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை விட்டுட்டு வர்றதுன்றது வந்து கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்கணும். உண்மை தானே அது. அது எதுக்காக நோக்க சம்பாதிக்கிறதுக்காக வராரா சேவை பண்ண வராரான்றது முக்கியம் கிடையாது. வராருன்றது ஒரு பெரிய விஷயம்தான். அது வந்து உண்மையாகவே பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் அவர் வர்றதுக்கான ஆயத்த பணிகள் வந்து இப்போது rajini சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மட்டும் கிடையாது, இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து அரசியல், அவர் அரசியல் இல்லை, ஆனால் எல்லா அரசியல்வாதியுமே அவருக்கு பழக்கம், எல்லா சிஎம்மும் பேசுவார். அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தலைவருக்கு எப்பவுமே இருக்கும். அவர் யூஸ் பண்ணலைன்றது தான் கஷ்டம் எங்களுக்கு. ஆனால் விஜய்க்கு வந்து நம்ம பாண்டிச்சேரி சிஎம்மை தவிர வேறு யாருமே மீட் பண்ணவே மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ரங்கசாமி பேசுவார். அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ புசி ஆனந்தனை வச்சு அரசியல் பண்ணோன்னா அது எப்படி சாத்தியம்? இப்போ நீங்கள் மாநாடே எடுத்துக்கினீங்கன்னா கிட்டத்தட்ட சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் அவரால் பண்ண முடியல. அதுவே ஒரு பெரிய டிராபேக். இப்போ பரவாயில்ல, அப்போ ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, இது மாநாடே நடத்த முடியல, இவங்க கட்சி நடத்த போகிறது எப்படி அரசியல் பண்ண முடியும் அப்படின்றது. ஸோ அது வந்து கொஞ்சம் வருத்த, அதாவது அது சந்தோஷப்படுற மாதிரி சொல்லலை நான். இப்போ வராரு, ஒரு முன்னெடுப்பே இல்லையே, ஒரு ஆயத்த பண்ணி இருக்கணும்ல. இப்போ இன்னொரு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, தலைவர் வந்து வரப்போறாரு, வர அந்த சூழ்நிலை வரும்போதே பார்த்தீங்கன்னா தலைவர் நிறைய பேரை மீட் பண்ணுவார், தலைவர் நிறைய பேர் வந்து மீட் பண்ணுவாங்க. நீங்கள் விஜய் அனௌன்ஸ் பண்ணி கட்சி கொடி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இது வரைக்கும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யார் வந்து இவரை மீட் பண்ணியிருக்காங்க, இவர் யாரை மீட் பண்ணியிருக்காரு?
அப்போது எப்படி வந்து ஒரு உத்வேகம் வரும் ஃபேன்ஸுக்கு? வந்து ஆன்லைனில் ஒன்றா நம்ம குதிக்கலாம், தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கலாம். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக வந்து ஒரு டிபேட்டு கூட ஒன்றும் பெருசாக இல்லை. விஜய் வராருன்னும் போது ஒரு ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி அவங்க ஃபேன்ஸ்குள்ளே வந்து ஒரு நல்லா இருக்காங்க. ஆனால் அவங்களும் இப்போ கொஞ்சம் டவுனாக தான் இருக்காங்க. படம் ஒன்றும் சரியாக போகல, இந்த படம் சரியாக போகலன்றது வருத்தம்.
இல்லை, அது நிறைய பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு ப்ரொடக்ஷன் கம்பெனி சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்கல்ல.
அதோட ப்ரொடக்ஷனுக்குன்னா அந்த ஏஜிஎஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க, அவங்க தான் ப்ரொடக்ஷனு.
ம்.
அவங்க சொன்ன அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புக் my ஷோவோ மற்ற இன்னும் 2 சேனல் இது இருக்குங்களே வெப்சைட்ஸு, அதில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்ன படம் லியோ போச்சிங்களே, அந்த அளவு கூட டிக்கெட் சேல்ஸே கிடையாது. இப்போது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போய் சொல்லலாம் இவ்வளோ வந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே ஆன்லைனில் வந்துச்சு. நீங்கள் சொன்னாலும் நான் சொன்னாலும் தட்டி பார்க்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. இதே மாதிரி முன்னாடி லியோ படத்துக்கு உட்லண்ட்ஸ் தேட்டர் ஓனர் இதே மாதிரி தான் சொன்னார், படம் வந்து எங்களுக்கு பிச்சுக்குன்னு போகுது. அன்றைக்கே என்ன பண்ணாங்க ஃபேன்ஸ் எல்லாரும், அஜித் ஃபேன்ஸோ தலைவர் ஃபேன்ஸோ என்ன பண்ணாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே போட்டாங்க. அந்த ஷோ வந்து எந்த மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், இதில் என்ன இருக்குது, 300 கோடி வருமானம் வருது, அதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டுனா படம் ஓடலைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லை, ஆனால் நம்ம அல்டிமேட்டாக தயாரிப்பு நிறுவனம் இப்போ சன் பிக்சர்ஸ் சொல்கிறாங்க ஜெயிலர் கலெக்ஷன் நம்ம ஏற்றுக்கிறோம்.
ம்
அந்த மாதிரி இந்த படத்துடைய வசூலுங்கிறது தயாரிப்பு நிறுவனம் சொல்லும்போது ஏற்றுக்கு தானே ஆகணும். நம்ம ரசிகர்கள் சொல்கிறத கூட நம்ம இது பண்ண தேவையில்லை.
ம்
தயாரிப்பு நிறுவனம் சொல்லுது அப்படின்னா ஓகே ரைட், கடந்து தானே போகணும். நம்ம அதை
இல்லை, அதுதான், அதையும் அவங்க ஒரு பப்ளிசிட்டியாக. இப்போ ஆக்சுவலி நீங்கள் சொல்றது கரெக்டு, தயாரிப்பு நிறுவனமே சொல்கிறாங்கன்னா அவங்க என்னென்ன இதையும் ஒரு பப்ளிசிட்டியாக பண்ணுறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து 300 கோடி சேலரி அப்படின்போது ஒரு ஹைப் வருது இல்லை, ஏசியாலேயே வந்து பெரிய வருமானம் அவருக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு இப்போ யார் வந்து 300 கோடி ஒரு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து படத்தோட பட்ஜெட்லாம் போயிட்டா படத்துக்கு கலெக்ஷன் எவ்வளோ வரணும்? இப்போ நீங்கள் ரீசன்ட் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே வந்து ஜெயிலர் தான் ஃபுல் கலெக்ஷன் நம்பர் 1. லியோ அதெல்லாம் சொன்ன மாதிரி கலெக்ஷன் வரவே இல்லை. அது வந்து ஃப்ராங்காக வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து இப்போ ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி 120 கோடி வாங்குறாங்கன்னு சொல்லலாம். சமீபத்தில் அந்த வாரிசுலேருந்து எல்லா படமும் வந்து சும்மா ஃபேன்ஸோட ஒரு பில்டப் தானே தவிர பெரிய கலெக்ஷன்றது சொல்கிற மாதிரி கிடையாது. அப்போ எப்படி வந்து ஒரு ஒரு படத்துக்கும் வந்து சேலரி வந்து அதிகமாகிடுச்சு? அதுக்கு எப்படி ஒரு படம் ஹிட்டானா அதுக்கு அடுத்த படத்துக்கு சேலரி அதிகமாச்சுன்னு சொல்லலாம். படம் சரியாகவே போகலன்னும் போது எப்படி வந்து அதுக்கு அடுத்த படம் வந்து கலெக்ஷன் வரும்? ஸோ எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில், அதாவது விஜய் ஃபேன்ஸை தவிர மற்றவங்க ஃபேன்ஸ் மத்தியில் இது ஒரு பப்ளிசிட்டி தான். ஆனால் ஒன்று எனக்கு என்ன ஒரு வருத்தம், இதே பப்ளிசிட்டி அரசியலில் பண்ண முடியாது. இது வந்து நம்ம ப்ரொடியூசரை வச்சு பேச வச்சிடலாம். ஓட்டு போடுறது எப்படி பண்ண முடியும்? ஓட்டு இதில் போய் பண்ண முடியாது. அது மாதிரி
எப்படி கம்பேர் பண்ணுறீங்க சார் நீங்கள்? rajini சாரோட பாலிடிக்ஸ் இந்த பக்கம் விஜய் சார் ரெண்டு பேரும் இருக்காங்க.
இல்லை, விஜய் வந்து நம்ம வந்து எம்ஜிஆர் கூட தான் கம்பேர் பண்ண முடியும். rajini சார் வந்து ஆரம்பத்திலேருந்து அவருக்கு வந்து அந்த அரசியல் என்ட்ரின்றது வந்து அவருக்கு வந்து சூழ்நிலை தான் அவரை வந்து உள்ளே வர வைக்கிறது தவிர, சினிமாவில் டயலாக்லாம் இருந்தது அது உண்மைதான், அது இல்லைன்னு. பட் அவருக்குள்ளே வந்து அந்த அரசியல் தாகம்ன்றது வெளிப்படையாக தெரியலன்னு சொல்கிறோம். அவர் உள்ளுக்குள்ளே இருக்கலாம் அரசியல், பட் வெளிப்படையாக வந்து அதை அவர் காமிச்சதே கிடையாது. விஜய்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாகவே அவருடைய எண்ணம், அவர் அந்த ஃபேன்ஸ்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவருடைய மைண்ட் செட் வந்து எப்படின்னா, ஒரு 4 படம் ஹிட் ஆகும்போது நம்ம அடுத்து சிஎம் ஆயிடணும் அந்த மாதிரி அவருக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து அந்த எதிர்பார்ப்புகள் வந்து அது ரொம்ப.
ஆனா அவங்களும் அப்படி வெளிப்படையா எதுவும் பேசினது இல்லையே.
யாரு? இல்லை இல்லை, இப்போ ஆர்கனைஸ் பண்ணது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த், எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்த், அதுக்கப்புறம் விஜய், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை வந்து கொஞ்சம் ஒரு மாவட்டத்தில் 100 பேர் இருக்கும்போதுலேருந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
விஜய் தரப்புல இருந்து கூட.
அதை ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன பண்ணணும், கட் அவுட் எப்படி வைக்கணும். இப்போ ரஜினிக்கெலாம் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்பயுமே சொல்கிறேன், இப்போ சத்யநாராயணன் இருக்கும்போதெல்லாம் கூட பேனர் இவ்வளோ வைங்க, இதெல்லாம் பண்ணவே மாட்டோம் நாங்களா, புரியுதா நான் சொல்கிற வருது.
ம் ம்
இப்போ ஒரு மெனக்கெட்டு நாங்கள் தான் செய்வோம்.
ம்
விஜய்க்கு வந்து விஜயகாந்துக்குலாம் வந்து எப்படின்னா பிளான்டு, இது இப்படி பண்ணணும், இவ்வளோ ஹைட்டில் கட் அவுட் வைக்கணும், உருவாக்குறாங்க.
இந்த கட்டமைப்பை உருவாக்குனாங்கன்னு சொல்லி
உண்மை அது உண்மை. ஒரு அரசியல் கட்சி மாதிரி அவங்க இவருக்கு வந்து ஏங்க இப்போ கூட நம்பர் 1 அவர் தான். ஒரு பேச்சு சொல்கிறேன், நேற்று எங்கள் மாவட்ட செயலாளர் வந்து படம் ரிலீஸ், இது ஆடியோ வந்து வெளில வருது, வேட்டைன்னு ஆடியோ ரிலீஸ் ஆகுது.
vettiayan audio launch பண்றது
இது வேற ஒரு நடிகராக இருந்தாங்கன்னா ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடியே ஒரு மாநில அளவில் ஒரு பொறுப்பு போட்டு மாவட்ட அளவில் கான்டாக்ட் இருக்கு. எங்கள் மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணால் அந்த சைடில் ஃபோனை எடுத்து சொல்கிறது கூட ஆள் கிடையாது, தலைமையே கிடையாது. சுதாகர் இறந்து கிட்டத்தட்ட வந்து அவர் சார் இறந்து ஒரு 6 மாதம் மேலே இருக்கும் நினைக்கிறேன், அவர் இறந்து அதிகமாகவே இருக்கும்.
அதிகமாகவே இருக்கும். ஆமாம்,
ஆனால் ஒரு சிவகார்த்திகேயன் தனுஷுக்கெல்லாம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு தலைமையில். எங்களுக்கு கேட்கறதுக்கு கூட ஆளே கிடையாது. மாவட்டம் ஃபோன் பண்ணுறாரு,
மன்றம் இருக்குல்ல சார், மன்றம் ஆக்டிவாக தானே இருக்கு.
மன்றோன்னு இருக்குது, மன்றோன்னு பேர் இருக்குதே தவிர அதை வந்து கான்டாக்ட் பண்ணுறது ரைட் பர்சனே கிடையாது. அதுன்னு சொல்கிறல, ஒரு மாவட்ட செயலாளர்ன்றது மக்கள் மன்றத்தை தாண்டி ஒரு பிஸ்னஸ் மேனு, அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, அங்கே கேட்டு, ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற ஆள் வந்து ஒரு வேல்யூபிள் பர்சன் இருந்தால் தான் இவங்க பேசுகிறாங்கன்றதுக்கு மரியாதை கொடுக்க முடியும். அந்த மாதிரி பர்சன் அங்கே இல்லாத போது ஃபோன் பண்ணுறது யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. ஒரு ஆட்டோ ஓட்டுறவன், டிரைவர், அந்த மாதிரி ஆள் அங்கே இருக்கிறாங்க வச்சுங்களேன், அவங்களுக்கு என்ன தெரியும்? பேசுகிறவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு ரசிகர் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியும். இப்போ அவங்களுக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே கிடையாதுல்ல. இப்போ இந்த மாதிரி பண்ணணும், இத்தனை ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை டிக்கெட் கொடுக்கணும், இவங்க பண்ணுவாங்க, ஒன்றுமே கிடையாது. நேற்று அவர் ஃபோன் பண்ணிட்டு அவர் மாவட்ட ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லை, நம்ம என்ன பண்ணுறதுன்றது. ஆனால் இந்த மாதிரி வந்து இப்போ விஜயோ விஜயகாந்த் அப்படி கிடையவே கிடையாது. அந்த ஒரு ஆர்கனைசேஷன் எப்படின்னா அவங்களுக்கு பிளான்டு, அது இதை மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி முடிவு செஞ்சுட்டு, இது இலக்கே கிடையாது.
இலக்கு இதுதான் முடிவு செஞ்சு
சூழ்நிலைகள் வரும்போது பேசுறது, சூழ்நிலைகள் மாறிச்சுன்னா அப்படியே கலைஞ்சு போயிடுது. அந்த மாதிரி ஒரு மனநிலை. ஸோ அந்த விதத்தில் வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கனைசேஷன்லாம் பக்காவாக பண்ணுறாப்புல. அந்த ஆனால் அவர்கிட்ட பெரிய டிராபேக்னா இவர்கிட்ட இருக்கிற இந்த இன்ஃப்ளூயன்ஸ் அவர்கிட்ட கிடையாது,
ரெண்டு பேருக்குமான வித்தியாசமான
வித்தியாசம். இப்போ தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுகிட்டையும் ஃபோன் பண்ணி பேசுவார், மம்தா பானர்ஜிக்கிட்டையும் பேசுவார். உத்தரப்பிரதேசில் இவ யாரும் சிஎம் யோகிக்கிட்டேயும் பேசுவார்.
யோகி,
யோகிக்கு எதிர்க்கா கட்சியில் யார் இருக்காங்களோ அவன் அகிலேஷ் யாதவ்கிட்டையும் பேசுவார்.
அகிலேஷ் யாதவும்.
ஸோ இந்த அளவுக்கு தொடர்பு. ஆனால் தொடர்பு இருந்தும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆனால் இவங்களுக்கு வந்து தொடர்பே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு ஆசைகள் அதிகம். இதுதான் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம். ஆர்கனைசேஷன் வரணும், அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் வந்து அதுக்கான யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான பர்சன்ஸ் யாருமே இல்லை. இப்போ புஸ்ஸி ஆனந்தை வச்சு மாநாடு நடத்தணும் அது நினைக்கிறது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான செயல். நீங்களே சொல்லுங்க, எப்படி அவரால் பண்ண முடியும்? புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆளால் ஒரு மாநாடு நடத்த முடியுமா?
இப்போ உங்களுக்கு VM Sudhakar இருந்தார், அது மாதிரி தானே புஸ்ஸி ஆனந்த் அங்கே.
ம் சுதாகர்ன்றது வந்து கிடையாது. ஒரு ஒரு மாவட்ட செயலாளருமே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்தானன்ற ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், அந்த மாவட்டம் ஃபுல்லாகவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அவரால். இப்போ ராமேஸ்வரம்னு எடுத்தோம்னா அந்த மாவட்டத்தில் அந்த மாதிரி இங்கே யாருமே கிடையாது. இப்போ சுதாகர்ன்றது வந்து மாநில பொறுப்பில் இருந்தாலும் அந்த ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளரும் கிங் மாதிரி இருப்பாங்க. ஃபினான்ஷியல் மட்டும் சொல்லலை நான், அந்த கெப்பாசிட்டியாக இருக்குது, ஆளுமை திறனும் இருக்கும்.
ஆளுமை திறன், ஏஜ் ஒரு ஃபேக்டராக இருக்குமா? ஏன்னா தலைவர்
இல்லை இல்லை உண்மை, அது ஒரு உண்மை. இப்போ விஜய் ஒரு 50 வயசுல வர்றாருன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு 40 வயசு கீழே தான் இருப்பாங்க. 35 20s தான் அதிகம்.
ஆமாம் 30 மேக்ஸிமம் அந்த 20s 30s தானே இருக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடையாதுல்ல, சேலரிட் பர்சனாக இருப்பாங்க, ஒன்று இன்னொன்று படிக்கிற பசங்களாக இருப்பாங்க, காலேஜ் கோயர்ஸாக இருப்பாங்க.
சேலரிட் பர்சனாக இருப்பாங்க.
அவங்களால வந்து எப்படி எக்ஸ்பென்ஸ் பண்ண முடியும்? படம்னும் போது ஒரு வருஷத்துக்கு 2 படம் வரும்போது செலவு பண்ணிடலாம். பட்டு எல்லாரையும் அரவணைச்சு போகிற அளவுக்கு அவங்களால வந்து ஒன்றுமே பண்ண
ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணணும், ஒரு சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும் வரவங்களுக்கு, அதெல்லாம்
முடியவே முடியாது, முடியவே முடியாது அவங்களால. இன்னொன்று, இப்போ அவங்களுக்கு வந்து ஆன்லைனில் சண்டை போட, இப்போ அஜித் ஃபேன்ஸ் கூட சண்டை போட முடியும், rajini ஃபேன்ஸ் ஏதாவது பேசினா அது பண்ணுறது வேற, அரசியல் எதுவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சோஷியல் மீடியாவில் கிங்காக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
இப்போ நம்ம சீமானே கூட வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அதிகமாக சண்டை போடுறது நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக இருக்கும். ஆனால் ஓட்டு 8% தான் வாங்க முடியும். ஏடிஎம்கேக்கெல்லாம் வந்து ஆன்லைனில் எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது, ஆனால் 20% ஓட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது வேற, அது வேற. ஸோ அதனால் விஜய் இப்போ வந்து வர்றதுன்றது ஓகே, பட் இந்த மாதிரி ட்ராபேக்ஸ் நிறைய இருக்குது அவர்கிட்ட.
rajini ரசிகர்களுடைய பார்வையில் இப்போ விஜயை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏன்னா அந்த காக்கா கழுகு அந்த ஸ்டோரி டைமில் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மன வருத்தம் இருந்தது.
ம்
ரெண்டு பேரும் கிளியர் பண்ணிட்டாங்க. சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர் தான் அவரும் சொல்லிட்டாரு.
ம்
விஜய் வந்து என்னை பார்த்து நடிக்க வந்தவர், நான் வந்து அவரை இது பண்ணேன்னா அந்த லால் சலாம் ஆடியோ லான்ச்லையும் அழகாக சூப்பர் ஸ்டாரும் சொல்லியிருப்பாரு.
ம்
ரெண்டு சைட்லையுமே கிளியர் பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்கு?
rajini ரசிகன் பார்வையில் விஜய்.
rajini ரசிகர்கள் பார்வையில் விஜய்னா அது கொஞ்சம் ஒரு ஒரு எரிச்சல் இருக்க தான் செய்யும். இப்போ நம்ம வந்து செய்யணும்னு நினச்ச ஒரு விஷயத்த நம்ம ஒன்றுமே செய்யலை, அதை வந்து ஒரு சின்ன பையன் செய்கிறான்னும் போது சும்மா மேலுக்கு நாங்கள் எங்களுக்கு பெருந்தன்மையாக தான் அப்படிலாம் சொல்லலாமே தவிர உள்ளுக்குள்ளே வருத்தங்கள், அந்த வருத்தங்கள் கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது. பட் என்ன நம்ம இயலாமைக்காக வந்து நம்ம அவரை போய் கை காட்டுறதுல நமக்கு ஆள் சரியில்லை, அப்படி தான் நம்ம மனசை தேத்திக்கணுமே தவிர இதில் ரொம்ப விஜயை வந்து நம்ம வந்து அவர் மேலே காண்டாகி கோவப்பட்டு எரிச்சலாகி ஒன்றும் ஆக போகிறது ஒன்றும் கிடையாது. பட்டு எல்லாருமே அப்படி ஏற்றுக்குவாங்களான்னு எல்லாருக்குமே வந்து விஜய் மேலேன்றது வந்து rajini ஃபேன்ஸுன்னு நான் சொல்லலை, அஜித் ஃபேன்ஸு. இப்போ இந்த படத்துக்கே வந்து உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ரிலீஸ் ஆன படத்துக்கே அவங்களுக்கு டார்கெட் என்னென்னா எல்லாரையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் தான் பார்த்துருக்காங்க. விஜயகாந்த்லேருந்து சிவகார்த்திகேயன்லேருந்து தலைவர்லேருந்து மொத்த பேர் எல்லா ஓட்டையும் வாங்கிடலான்னு. எல்லாரும் அவ்வளோ மாங்காவாக இருக்கிறாங்க. இத்தனை வருஷம் நீங்கள் வந்து திட்டுவீங்க, அசிங்க அசிங்கமாக ஆன்லைனில் பேசுவீங்க. ஒரு படத்தில் வந்து தலை, அது தலை கூட பாருங்கள், அந்த லேடி வந்து தனியாக பேட்டி கொடுத்துக்குது, நான் தலைன்னு சொன்னது இவரை சொல்லு டோனியை சொல்லிட்டேன்னு சொல்லிடுச்சு.
ஆனால் அவரு வெங்கட் பிரபு கிளாரிஃபை பண்ணிட்டாரு.
ம்
பிஜிஎம் மங்காத்தா பிஜிஎம் வருது, அஜித்தை மனசுல வச்சு தான் நாங்கள் பண்ணோம்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம் சரி பண்ணேன். அப்போ அந்த அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல, எப்பா நீ வெளில போய் இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லணும்ல. ஒரு கான்ட்ரவர்சி வருது இல்லை உனக்கு, அதுக்கு சொல்ல வரேன். ஸோ அதனால் என்னதான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் இப்போ அஜித் ஃபேன்ஸ் அப்படியே வந்து விஜய் சப்போர்ட் பண்ணுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. நீ அது வந்து ஸ்லோவாக இப்போது rajini சாரும் கமல் சாரும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து தலைவர் வந்து கமலை பாராட்டி தான் பேசுவார். அந்த சண்டை வரக்கூடாதுன்றதுக்காக மட்டும் கிடையாது, ஒரு திறமையானவர் நடிகர். அப்படி பேசியே ரெண்டு பேருக்கும் வந்து ஆகாது, இன்னமும் சண்டை போட்டுருந்தாங்கன்னா இது ஏற்கனவே சண்டை போடணும், இவங்க எப்படி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க?
ரெண்டு பேருக்குள்ள
ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. விஜய் ஃபேன்ஸு அப்படின்றத தாண்டி வெளியில் இருக்கிற ஓட்டெலாம் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸு கூட தனுஷ் ஃபேன்ஸு கூட ஓட்டு போட மாட்டான். அது ஏன்னா இவங்க ஆன்லைனில் இவங்க பண்ண அட்டகாசம் அந்த மாதிரி. நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸ்
இல்லை, அது ஃபேன்ஸ் எப்போவுமே அப்படி இருப்பாங்க. எல்லாருடைய ரசிகர்களுக்கும் ஒரு கோபம் இருக்கும், அவங்க சில நேரங்களில் வரம்பு மீறி போயிடுவாங்க. பட் ஒரு ஆக்டரா சூப்பர் ஸ்டார் எப்படி கமல் மேலே ஒரு மரியாதை, உலகநாயகனுக்கு மரியாதை கொடுத்தாரோ அந்த மாதிரி இவரும் நண்பர் அஜித்னு சொல்றாரு. படங்கள்ல அவரோட ரெஃபரன்ஸ் வைக்கிறதுன்னு
எந்த படத்தில் ரெஃபரன்ஸ் வச்சாரு?
ரீசெண்டாக வந்து ஒரு 2-3 படங்கள் நம்ம சொல்லலாம்.
இப்போ படம் தான் சொல். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் படத்தில் டயலாக்கே பேசிட்டு rajini கமல் அப்படி பேசவே மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா பார்த்தீங்கன்னா படத்துலேயே ரவுண்டு சுற்றுது இப்படி சுற்றுதுன்னு சொல்லி நிறைய ரெண்டு பேருமே தான் சொல்கிறேன். ரெண்டு பேரும் பேசி அவங்களுக்கு வந்து அந்த வியாபார ரீதியாக ஒரு ரசிகருக்குள்ள ஒரு கிளாஷ் இருந்தால் தான் படம் நல்லா போகுன்றதுக்காக முதல் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு படத்தில் அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் வச்சதுனாலலாம் வந்து எந்த அஜித் ஃபேனுமே இப்போ இந்த படத்தில் இவங்க ஒரு பெரிய டார்கெட் என்ன வச்சாங்கன்னா விஜய் ஃபேன்ஸு நான் வந்து அஜித் ஃபேன் தான். படம் ரொம்ப சூப்பராக ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் நான். இது நீங்கள் பர்டிகுலராக எல்லா யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ரெண்டு பேர் வந்து பேசுறது, நான் வந்து அஜித் ஃபேன், ஆனால் படம் ரொம்ப மங்கத்தா விட எந்த அஜித் ஃபேனு உண்மையாக அப்படி சொல்லுவான் பாருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் இறங்கி எப்படி வேலை செஞ்சுருக்காங்கன்னா, யூடியூப்பில் கீழே வர கமெண்ட்டில் டிபியில் அஜித் ஃபோட்டோவை போட்டு படம் சூப்பராக இருக்குது. நான் தான் சொன்னேன், என்னதான் ததிகினத்துவம் போட்டாலும் படம் நல்லா இல்லைன்னா வந்து ஓடாது. ஸோ அந்த அளவுக்கு மெனக்கெட்டு வேலை செஞ்சுருக்காங்க இவங்க. பட் படம் அந்த மாதிரி எந்த ஃபேனும் ஒத்துக்க மாட்டாங்க சார். அந்த அளவுக்கு மெச்சூராக இவங்க முதல்ல இருக்கணும். இப்போ ரெண்டு பேரும் அஜித்தும் விஜயும் அந்த மாதிரி இல்லவே இல்லை. ரெண்டு இவர் அவரை பாராட்டி பேசுறது அந்த மாதிரி இவங்க எப்போ பேசியிருக்காங்க?
இல்லை, பொதுவாக அஜித் வெளியில வந்து பேச மாட்டார்ல, அது ஒரு டிராபேக்.
சார் அது பிரச்சனை கிடையாது, அவர் பேசுறதே கிடையாது. விஜய் வந்து ஒரு பெருமையாக பேசணும். நான் முதல்ல விஜய்க்கு வந்து உன்னோட தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற rajini அப்படின்றது உனக்கு வந்து சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு காட்ஃபாதர் மாதிரி தான் தமிழ் சினிமா பொறுத்த. அவருக்கே நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டீங்க.
இல்லை, நம்ம பழைய இன்டர்வியூஸ்லாம் எடுத்து பார்த்தா நான் rajini ரசிகன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு விஜய். அவரை பார்த்து தான் நான் வளர்ந்தேன்.
வளரும்போது அதுதான் சார், வளரும் அதுதான் வளர்ந்தேன். வளரும்போது இப்போ தான் வளர்ந்துட்டார்ல. இப்போ தான் வந்து rajini யை விட அதிக சேலரி, rajini யை விட எனக்கு அதிக ரசிகர், rajini வரல நான் வந்துட்டேன். ஏன் சார் இந்த லாஸ்ட்டாக வந்து இந்த மைக்கை வச்சு சுற்றினார்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்டீசென்ட். அது உன்னை விட இப்போ சூர்யா வந்து நமக்கு பிடிக்குது பிடிக்கலனாலும் ஒரு பெருந்தனை. இப்போ ரீசெண்டாக அவர் சார் படம் வருது, அவர் தான். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு உண்மையாக மனசுக்குள்ளே அந்த எண்ணம் இல்லவே இல்லைன்னே வச்சுக்கோங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற எண்ணம் இல்லவே இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் பப்ளிக் பிளேஸ்லையாவது வந்து அந்த அதை நீ பார்க்கும்போது உன்னை ஃபாலோ பண்ணுற ஃபேன்ஸ் என்ன பண்ணுவான், பெரியவங்களை மதிக்கணும். நீயே வந்து சுற்றி சுற்றி வந்துன்னா உன் கீழே இருக்கிற ஃபேன்ஸ் என்ன பண்ணுவான், அவன் அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், பச்சை பச்சையாக பேசுகிறான்.
இல்லை, அதே மேடையில் சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தர் தான் சொல்கிறாருல அவர்.
நீங்கள் அதுதான் சார் இது சொல்லுவாங்க பெரியவங்க, இலை போட்டுட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு நடுவில் ஏதோ வைக்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் இவர் பண்ணுறது. இவர் உண்மையாகவே வந்து எல்லாரையும் கவர் பண்ணணுன்னா அது ஆத்மார்த்தமாக இருக்கணும். இப்போ rajini சார் வந்து பார்த்தா கமலை பாராட்டுறதுல வந்து ஒரு நடிப்பு இருக்காது.
படங்களில் கூட டைலாக் இருக்கும், சும்மா கமல்ஹாசன் மாதிரி கலர் ஆயிடுவேன் அப்படின்னு.
அதெல்லாம் வந்து என்ன கமல் ஃபேன்ஸ்லாம் வந்து என்ன அப்படிலாம் அவர் உண்மையாகவே அந்த மனசில் வந்து அந்த எண்ணம், கமல் ஒரு பெரிய ஆக்டர், அவருக்கு மரியாதை இருக்கணும். அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த மாதிரி தாட் வரவே இல்லைன்ற நான்.
இப்போது rajini சாரோட 50 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது சினிமா பயணம். அந்த மேடை பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஆமாம்.
ஒருவேளை அதில் நாளைக்கு விஜய் வந்து பேசுகிறாருன்னு வைங்களேன், அப்போது rajini ரசிகர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
ம். இல்லை அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போது விஜய் வந்து தலைவரை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இறங்கி வந்து பண்ணாருன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பேர் இப்போது ஒரு மினிமம் வந்து கொஞ்சம் ஃபேன்ஸ் வந்து தலைவர் பிடிக்கும் விஜய் பிடிக்கும் இருக்காங்க. அதெல்லாம் இல்லவே இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்காங்க. பட் இப்போ சமீபமாக அந்த ஒரு மாதிரி கிளாஷ், ஒன்று விஜய் பிடிக்கணும் இல்லை rajini பிடிக்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அதை அவர் தான் மாற்றணும் விஜய்.
rajini கமல் அப்படின்றத தாண்டி அப்போ rajini விஜய்ன்ற மாதிரி அந்த இது வந்துருச்சோ?
ஆமாம், இப்போ அப்படி தான் நம்ம கமலே சீனில் இல்லவே இல்லைங்களே. இப்போ இப்போ இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ யூடியூப்ல இருக்கிறவங்களே வந்து இந்த படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, rajini ஃபேனும் அஜித் ஃபேனும் சேர்ந்து அந்த படத்தை ஃப்ளாப் ஆக்குனாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஜய் ரஜினின்ற மாதிரி இவருக்கு ஈக்குவல் அவர் கிடையாது.
அதான் அவரும் சொல்லிட்டார்ல, என்ன வந்து விஜயோட ஒப்பிடுறதோ விஜய் ரெண்டு பேருக்குமே அது வந்து நல்ல இதாக இருக்காதுன்னு rajini சார் சொல்றாரு.
இவருக்கு நல்லது கிடையாது, அவருக்கு பெருமை மாதிரி தான் அவர் நினச்சிட்டு இருக்காரு.
மைலேஜ் தான் அவருக்கு. ஆமாம், அடுத்த தலைமுறை தானே அவர், அடுத்த தலைமுறை தானே
அவருக்கு ஒரு மைலேஜ் இல்லை, நான் rajini யை விட பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சார், rajini ஃபேன்ஸோடலாம் விஜயால் வாங்கவே முடியாது. அதுக்கு வாங்கணும்னா ரொம்ப மெனக்கிடணும். ரொம்ப மெனக்கிடணும்னா உண்மையை ஆத்மார்த்தமாக அந்த ஃபேன்ஸ் எல்லாம் அவர் அக்செப்ட் பண்ணுற மாதிரி பேசணும், மரியாதை கொடுக்கணும். அது ட்ராமா மாதிரி படத்தில் ரெண்டு சீனை வச்சுட்டு இந்த விஜயகாந்த் சீன் வச்சு விஜயகாந்த் சாவுக்கு போனியா நீ, அது அங்கே அந்த இடத்துல வந்து உடம்பு சரியில்லாத போது விஜய் வந்ததுக்கு காரணமே வந்து யார்? அந்த கண்டு உண்மை அதை வந்து அவங்க அதை யோசிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
கேப்டனோட அறிமுகம்.
ஆனால் உடம்பு சரியில்லாமல் எத்தனை தடவை இவர் போய் பார்த்தார் சொல்லுங்க? ஒரு தடவை போய் பார்த்தாரா? பார்க்கவே இல்லை. அதனால தான் வந்து டெத்துக்கு போகும்போது கூட விஜயகாந்த் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இது மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நீ அரசியலுக்கு வரன்னும் போது ஒரு சீனை வச்சுட்டா எல்லாரும் முட்டாளான்னு உண்மை. நான் என்ன சொல்றேன் சார், விஜய் வந்தது சந்தோஷம். ஃபர்ஸ்ட் அவரோட டிராபேக் முன்னேற்பாடு ஒண்ணுமே கிடையாது. புஷி ஆனந்தை வச்சு எப்படி சார் கட்சி நடத்த முடியும் சொல்லுங்க? 10 புஷி ஆனந்த் வந்தா கூட வேலைக்கு ஆகாது. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் நல்ல ஒரு பெரிய ஆளை போடணும். ஏற்கனவே பழைய கட்சியில் இருக்கிறவங்களும் நல்ல நல்ல மனுஷங்க, எல்லா கட்சி திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, அந்த மாதிரி கட்சி விட்டு வெளியில போனவங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு இவரெல்லாம் பண்றாரா பண்ணலையானே தெரியல. ஒரு மாநாடு சொன்ன டேட் நடத்த முடிஞ்சுதா உன்னால? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. இப்போ பாருங்க, இந்த மாநாடு முடிஞ்ச பிறகு இப்போ தீபாவளி வந்துடும், அப்புறம் மழை வந்துடும், அப்புறம் நீ எப்படி மாநாடு நடத்துவ? உனக்கு இன்ஃப்ளூயன்ஸே கிடையாது.
இப்போ நீங்கள் வந்து இவர் சைடில் நிர்வாக ரீதியாக பார்க்கும்போது புஷி ஆனந்த் நடத்துவாரான்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறீங்க, விசுவாசமாக இருப்பாங்களான்றதும் ஒரு கொஷினாக தான் வைக்கிறீங்க. உங்கள் தரப்புல இருந்து பார்க்கும்போது நான் க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்கேன் rajini சாரோட அரசியல் நிகழ்வுகள் எல்லாமே. ஏஜே ஸ்டாலின்னு ஒருத்தர் இருந்தார் உங்களுக்கு தூத்துக்குடியில் மாவட்ட செயலாளராக, ஒரு முன்னணி பொறுப்பாளராக பார்க்கப்பட்டார்.
ஆமாம்
சூப்பர் ஸ்டார் அரசியலுக்கு வரலன்னு சொன்ன உடனே முதல்ல அறிவாலயத்துக்கு போனதே அவர் தான்.
ஆமாம்.
அப்போ இங்கே எந்த அளவுக்கு கிரெடிபிலிட்டி இருந்திருக்குன்ற கேள்வி.
இல்லை அதுதான் நீங்கள் சொல்றது கரெக்ட். அந்த நேரம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் திட்டினோம் அவரை, ரொம்ப ஒரு வல்கராலாம் பேசணும். பட் அதுக்கப்புறம் அவர் இண்டிவிஜுவலாக பேசும்போது என்ன நடந்தால், இப்போ எங்கள் மாவட்டத்துலேயும் பேசியிருக்காங்க நிறைய பேர். பேசும்போது தலைவர்கிட்ட அந்த போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தலைவரை மீட் பண்ணி பேசிட்டு தான் போயிருக்காரு. தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இது மாதிரி நான் போ அப்படின்ற மாதிரி பேச, நீங்கள் அதுக்கப்புறம் தான் தலைவர் வந்து லெட்டர் பேட்லேயே கொடுத்தார், யார் யார் எங்கெங்கே போகிறவங்க போயிடுங்க, உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து விசுவாசம்னும் போது அவங்களுக்கு அரசியல் பண்ணணுன்ற எண்ணங்கள். இப்போது rajini மக்கள் மன்றத்திலே வந்து நிறைய பேர் போயிடும்.
வேறு வேறு கட்சிக்கு போயிட்டாங்க.
ஆமாம், திமுகவுக்கு போய் எம்எல்ஏவாக இருக்கவங்க இருக்காங்க, மாவட்ட செயலாளராக பிஜேபிக்கு போயிருக்காங்க,
மாவட்ட செயலாளர் பிஜேபி இப்போ ரெண்டு தான் அதிகமாக பிஜேபிக்கு கூட நிறைய பேர் போயிருக்காங்க. ஏடிஎம்கே அந்த மாதிரி ஏடிஎம்கே நாம் தமிழர்லாம் போன மாதிரி எனக்கு தெரியல. அண்ட் பிஜேபி டிஎம்கேக்கு நிறைய பேர் போயிருக்காங்க.
பிஜேபி டிஎம்கே.
இப்போ அவங்க போனவங்க வந்து நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்கள போயிட்டு அவங்களுக்கு அரசியல் பண்ணணும், அது சேவைக்கோ இல்லை எதுக்கோ அந்த எண்ணம் இருக்கிறவங்க இவர் வரலன்னொன்னா அவங்க மாற்று கட்சி போகிறாங்க. ஸோ அது வந்து நம்பிக்கை துரோகம்ன்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? இவர் வந்து கட்சி ஆரம்பித்து எல்லாம் பண்ணிட்டு எம்எல்ஏ எம்பி இப்போ விஜயகாந்த் கிட்ட இருந்து போனாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போனால் நம்ம இவங்களை வந்து குறை சொல்லலாம், எப்படி போகலான்னு. ஸோ இதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது ரெண்டாவது இவரே வேறு சொல்லிட்டாரு, போகிறவங்களாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது.